வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட நம்ம அதிகபட்சம் ஒரு கோடி தெரியும், ரெண்டு கோடி தெரியும், சரி நூறு கோடி தெரியும். அந்த நூறு கோடிக்கான நம்பர் ஓகேங்களா? கிட்டத்தட்ட இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரின் குடும்பம் புதிய பிஸ்னஸ் ஒன்றை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சன் குழுமம், அப்புறமா சேட்டலைட் சேனல் டிவி இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம பார்க்குற முக்கால்வாசியிலிருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஃபேமிலியோட கொஞ்சமாவது அஃபெக்ட் ஆகும் ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே மினரல் வாட்டர் கம்பெனி வந்து ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்களாம். டிஎம்கே உடைய ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் ஆரம்பிக்கட்டுமே ப்ரோ, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு? எல்லாருமே ஊருக்கு ஒன்று, தெருவுக்கு ஒன்று, கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் ஆரம்பிக்கிறாங்க. கான்செப்ட் அங்கே அது கிடையாது. சு சுற்றுலா தலங்கள் எங்கன்னா இருக்கா, அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் முதலமைச்சர் குடும்பத்துடைய மினரல் வாட்டர் கம்பெனி மட்டும்தான் விற்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, எங்கன்னா ஒரு அரசு நிகழ்ச்சிகள் நடக்குதா, திருமணங்கள் நடக்குதா, அங்கே இது மட்டும்தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானை வந்து போட்டிருக்கிறதா தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகியிருக்கு. இது நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் காதுகளுக்கு போக, ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிருப்திகள் போதாது, இன்னும் மேலும் அதிருப்திகள் வந்து பார்த்திங்கன்னா தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கூறியதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உதயநிதி ஸ்டாலினும் நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் பற்றி உங்களுக்கு தெரியும். மிடாஸ் சாராய கம்பெனி தெரியுமா? ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய மதுபான ஆலை இருக்கு. சசிகலாவது இருக்கு, டிடிவி தினகரன்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் தயார் பண்ணுற ஓகேங்களா. இந்த கவர்மெண்ட்டு நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூறுரூவான்னு தெரியல, அதை எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுறதே அரசியல் கட்சி தலைவர்கள் தானே. திமுகவை மட்டும் சொல்லலை, ஒட்டு ஒரு சூழ்நிலையில தான் எப்படி குழந்தைய வந்து கிள்ளி விடுறதும் இவங்களே, அப்புறமா தொட்டியில் ஆட்டி விடுறதும் இவங்களே அப்படின்ற மாதிரி எங்கே போனாலும் இதை தான் பண்ணணும். மற்றபடி இந்த நம்ம குடிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பிஸ்லரி இந்த மாதிரி வாட்டர்லாம் பார்க்கவே முடியாது இனிமேல் பப்ளிக்கில். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கு எல்லா பூஜைகளும் வந்து நடந்துருச்சான் நியூஸ். அதுதான் அதுதான் லாஸ்ட்டாக சவுக்கு சங்கர் சொல்லிட்டு போனாரு. அது சொன்னதுடைய காண்டா என்னன்னு தெரியல, இமிடியேட்லி அரெஸ்டட் பண்ணிட்டாங்க. இதோ அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ இன்னைக்கு டேட் என்ன டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது. அவர் அரெஸ்ட் பண்ணி பத்து நாளுக்கு மேலே ஆகுது. வெளியே வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. குண்டர் சட்டம் பாய்ந்து விட்டது. குண்டர் சட்டம் மட்டும் விழுந்துருச்சுன்னா மினிமம் மூணு வருஷமாவது சிறையில் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே உருகிட்டு தான் வரணும். இப்போ நம்முடைய செந்தில் பாலாஜிக்கே அப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எதிரிகள் எல்லாம் வந்து நான் அழிச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதிரிகளை உருவாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு கடுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.